மிகப்பெரிய பணம் கொழிக்கிற செல்வ சிறப்பு வாய்ந்த கோவில்களை தான் இன்னைக்கு நாம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில Jagannath Temple, ஒரிசால Puri அப்படிங்கிற இடத்துல இருக்கிற இந்த கோவிலுக்கு பல வருஷங்களா பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல இது வரைக்கும் 18 முறை கொள்ளை நடந்திருக்கு. மகாராஜா ரஞ்சித் சிங் இந்த கோவிலுக்காக நிறைய தங்கங்களையும் நிறைய வைரங்களையும் டொனேஷனா கொடுத்திருக்காரு. கோஹினூர் வைரம் அப்படின்னு சொல்லப்படுற ரொம்பவே விலை மதிக்க முடியாத வைரத்தையும் இந்த கோவிலுக்காக கொடுத்திருக்காரு. இந்த கோவில்ல இருந்து வர்ற பக்தர்கள் கிட்ட இருந்து ஜெகநாத் இதுவரைக்கும் 10 கிலோ வரைக்கும் தங்கங்களை வாங்கியிருக்காரு. அடுத்ததா நாம பார்க்க போற கோவில் Vaishno Devi. Jammu and Kashmir ல இருக்கிற இந்த கோவில்ல வருஷத்துக்கு 500 கோடி டொனேஷன் கிடைக்குது. 10 மில்லியன் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வருகை புரிகிறாங்க. இந்த கோவிலுக்கு மில்லியன் கணக்குல பக்தர்கள் வருகை தர்றதும் நிறைய பணங்களை டொனேஷனா கொடுக்கறதும் தான் இந்த கோவிலோட இவ்வளோ பெரிய சிறப்புக்கு காரணம். இந்த கோவில் இந்தியாவோட செல்வ செழிப்பு வாய்ந்த கோவில்கள்ல ஒன்னா திகழுது. அடுத்தது The Golden Temple அப்படின்னு சொல்லப்படுற தங்க கோவில். Punjab ல இருக்கிற இந்த கோவில்ல தினமும் கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் வந்து விசிட் செய்யறாங்க. இந்த கோவிலோடைய ஆர்கிடெக்சர் பார்த்தோம்னா இந்து மதத்தையும் தழுவி இருக்கும், இஸ்லாமிய மதத்தையும் தழுவி இருக்கும். அதுதான் இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவோட ஒன் ஆஃப் the wealthiest கோவில் அப்படின்னு சொல்ல போனா அது இந்த கோவிலை சொல்லலாம். அடுத்தது சோம்நாத் கோவில். Gujarat ல இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலோட மூலவர் சிவபெருமான். சோம்நாத் அப்படின்னு நார்த்ல அழைக்கப்படுது. வரலாறுலயே ரொம்ப அதிக அளவுல செல்வம் கொழிக்கிற ஒரு கோவில் அப்படின்னு இந்த கோவில் அந்த பேரை வாங்கியிருக்கு. சோம்நாத் அப்படின்னா the protector of the moon god அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திரனையே பாதுகாப்பவன் அப்படின்னு அர்த்தம். சாளுக்கியா டைனாஸ்டில இந்த கோவிலோடைய ஆர்கிடெக்சர் எல்லாமே வடிவமைக்கப்பட்டிருக்கு. 2012வது வருஷத்துல 2 பிஸ்னஸ் மேன் சூரத் அண்ட் Mumbai யை சேர்ந்தவங்க 36 கிலோ தங்கம் 11 கோடி மதிப்பு இருக்கிற அந்த தங்கத்தை டொனேஷனா கொடுத்திருக்காங்க.